குருவே சரணம். ஓம் ஸ்லௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் ஸ்லௌ நம. இந்த பதிவு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் போகிற பதிவு. ஏன்னா இது வரைக்கும் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நாளையிலேருந்து கிளாஸ் ஆரம்பிக்கிறதுனால வந்து இன்றைக்கி கோவிலை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசுவோம். நிறைய நாள் சொல்லணும்னு நினச்சிருந்த ஒரு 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 சில கோவில்லாம் இது. உங்களுக்கு தேவைப்படுகின்ற நிறைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டிய அப்படின்னா இந்த கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போகலாம். ஃபஸ்ட்டு நோய் தீர்க்கும் திருத்தலங்கள், இல்லை வந்து மனநோய் தீர்க்கும் திருத்தலங்கள், நீங்கள் அப்படி கூட எடுத்துங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். நாகர்கோவில் இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதி அம்மன், இங்கே வந்து தலைவலிக்கு இங்கே வந்து தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பச்சரிசி மாவு வெல்லம்லாம் சேர்த்து மண்டையப்பம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து இந்த அம்மனுக்கு வந்து படைக்கவும். இப்படி படைச்சிங்கன்னா உங்களுக்கு தலையில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே வந்து தீரும் அப்படின்றது ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அடுத்து வந்து சிவகங்கை நாட்டரசன் கோட்டை, இங்கே வந்து கண்ணுடை நாயகி, இந்த தாயாரை வேண்டும் போது உங்களுடைய கண் நோய்கள் குணமடையும் அப்படின்ற அங்கே உள்ள எல்லாருமே பரவலாக நம்பப்படுகின்ற ஒரு விஷயம். இந்த கோவில் அப்போ வந்து எப்படின்னா ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்காங்க, கண்ணு நோய் குணமாகுமா இந்த கோயிலுக்கு போனால்? நம்பிக்கை தாங்க எல்லாமே. பழனியில் இருக்கிற எத்தனை பேர், கீழே கீழே இருக்கிற எத்தனை பேர் வந்து பழனிக்கெல்லாம் வந்து மேலே போ போயிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தா மாதம் மாதம் பார்த்தா அங்கே போயிருப்பாங்க. திருச்செந்தூர் அந்த அந்த ஊரில் தான் இருப்பாங்க, ஆனால் அந்த கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் இந்த பௌர்ணமிக்கு மாதம் மாதம் கரெக்டாக போயிடுவாங்க. நம்பிக்கை நினச்சா சரியாகும்னா சரியாகும், அவ்வளோதான் விஷயம். நம்மளோட எண்ணம் தான் எல்லாமே அங்கே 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 இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அடுத்து கோவையில் இருக்கக்கூடிய பெருமாநல்லூரில் கொண்டத்து காளியம்மன், இங்கே வந்து சரும நோய்கள், இந்த தோலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் இந்த கோவிலில் நீங்கள் போயிட்டு நீங்கள் போயிட்டு அங்கே அங்கே உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சரியாயிடும். அடுத்து திருவிடைமருதூர் வனதுர்கா பரமேஸ்வரி, இங்கே வந்து குழந்தையை வந்து தள் குழந்தை பிறப்பு தள்ளி போயிட்டே இருக்குது. இந்த கோயிலுக்கு போனால் சரியாகும். அடுத்து சென்னையில் வந்து திருவல்லிக்கேணி ஹைவேஸில் இருக்கக்கூடிய எல்லையம்மன் அப்படின்ற ஒரு கோவிலுக்கு வந்து சக்கரை காப்பு நீங்கள் ப பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேன்கிரியாஸ் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் தீர்ந்து டயபிட்டிஸ் நோய் தீரும் அப்படின்றது அங்கே போ அங்கே போயிட்டு வரக்கூடிய மக்களுக்கான ஒரு விஷயம். அடுத்து வந்து சிறுவாச்சூர், இங்கே சிறுவாச்சூர் அப்படின்னாலே வந்து முருகர் சொல்லுவாங்க, மதுரை காளியம்மன், அனைத்து உடல் நோயும் தீரும் இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த அந்த மண்ணை மெரிச்சிட்டு வந்தாலே, அந்த அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இந்த கோவிலில். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோவிலில் வந்து அந்தந்த பாகத்தில் நீங்கள் விளக்கேற்றுறீங்க. இப்போ எப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு தலை வலிக்குது, தலையில் விளக்கேற்றலாம். கை கை வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, கையில் கையில் விளக்கு, இல்லை வயிற்றுல ஏதோ ஒரு பிரச்சனை, வயிற்று மேலே விளக்கு வச்சு ஏற்றி பார்த்துருக்கோம் பல இடத்துல. இல்லை காலில் பிரச்சனை, தொடையில் ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை, அங்கே விளக்கேற்றலாம். அப்படி ஏற்றுனீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும்.
அடுத்து வந்து மேட்டுப்பாளையம், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வனபத்ரகாளி. இங்கே வந்து தேக்கம்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. செய்வினை பில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும், இல்லை வந்து ஏர்வாடி கூட்டி கூட்டி செல்லக்கூடிய மனநோயாளிகள் யாராக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கேயும் கூப்பிட்டு போகலாம் வேணான்னு சொல்லலை, பட் இந்த கோயிலுக்கு கூட்டி கூட்டிகிட்டு வந்தாலும் அவர்களுடைய அந்த மனநோய் தீரும். அடுத்து வந்து ராமேஸ்வரம் தனுஷ்கோடி. இங்கே வந்து நம்புநாயகி அப்படின்னு வந்து பல திருக்குளம் இருக்குது. அதாவது குளம், திருக்குளம்னு சொல்லுவாங்க, குளம். உடலில் உள்ள அனைத்து நோய்களும் இங்கே தீரும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அடுத்து வந்து சென்னை மயிலாப்பூர் இருக்கக்கூடிய கச்சேரி சாலை. இங்கே வந்து முண்டக கன்னியம்மன், ஒரு பெரிய ஒரு விசேஷமான கோவில் முண்டக கன்னியம்மன். இந்த கோயிலுக்கு போனாலும் கண் நோய்கள் தீரும். அடுத்து வந்து திண்டுக்கல் நத்தம் மாரியம்மன் வந்து அனைத்து விதமான நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கோவிலுக்கு போகிறது ஒரு வழக்கம். இங்கே வந்து கரும்பு தொட்டில் கட்டி போடுறது ஒரு பெரிய ஒரு விசேஷமாக பார்க்கப்படுது. தீச்சட்டியை வந்து எடுத்துகிட்டு இங்கே வந்து வராங்க அப்படின்னா அவங்களோட அதாவது நேர்த்தி கடன்லாம் தீரும் அப்படின்னா தீச்சட்டி ஏந்தி வராங்க. அதற்கடுத்து வந்து நவபாஷாணமான வந்து அஷ்டபுஜம் நவ துர்கை. இது எங்கன்னா வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிச்சியில் இருக்காங்க. இந்த கோவிலுக்கு சென்றாலும் உங்கள் மனசில் ஆயிரம் குழப்பம் இருக்குது, எல்லா குழப்பத்துக்கும் இந்த கோவில் ஒரு அருமருந்தாக இருக்கும். அடுத்து நாமக்கல் ராசிபுரம் நித்திய சுமங்கலி மாரி அப்படின்ற ஒரு அம்மன். இங்கே வந்து கண்ணுக்கு எஸ்பெஷலாக இந்த கோவிலுக்கு போகிறாங்க. இந்த கோயில் ஏன் வந்து கண்ணுக்கு சரியாகும்னா, இங்கே எல்லாருமே கண் மலர் சாத்தினாலே வந்து அடுத்த ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு கண் நோய் இந்த குறையெல்லாம் வந்து குணமாயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்து வந்து விஜய சாமுண்டேஸ்வரி. இவங்க வந்து தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்பிகை. இங்கே எங்கே இருக்காங்கன்னா வந்து கல்பாக்கம். இது வந்து புதுப்பட்டினம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்கு கல்பக்கத்தில். இங்கே போனீங்கன்னா அப்படியே மனம் வந்து நிறைவடையும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்குது, நிறைவடையணும், இல்லை நிறைவாக வந்து முடியணும் எல்லாமே வந்து அப்படின்னா இந்த கோயிலுக்கு போங்க, நிறைவாக முடியும். கோவை கோணியம்மன். இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே வருவாங்க. இந்த கோவிலில் கோணியம்மன் கோவிலில் போயிட்டு நான் என்ன சொல்கிறேன், அமைதியாக உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் வாசியோகம் தெரிஞ்சால் அதை பண்ணிட்டு வாங்க. உங்களோட அனைத்து கோரிக்கைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் இந்த கோவிலில். அடுத்து வந்து தஞ்சாவூர் வல்லம். இந்த இந்த கோவில் வந்து எனக்கு எப்படி தெரியும்னா வந்து நான் முதல்ல வேற ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது அவங்களுடைய குலதெய்வம் இந்த கோவில். அப்போது அவங்களுக்கு மட்டும் தான் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஒருத்தருடைய குலதெய்வம் பல பேருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கும். ஸோ இந்த இந்த அம்மன் பேர் வந்து ஏ கௌரி அம்மன் சொல்லுவாங்க. இந்த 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 அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய அதாவது இப்போ அந்த கோ அந்த அம்மனை வந்து நீங்கள் பயங்கரமாக வந்து மனதார நேசிக்கிறீங்க அப்படின்னா அந்த நேசிக்கிறவர்களுடைய கணவனோ மனைவியோ இப்போ அந்த கோவிலில் வந்து அந்த அம்மனை வந்து ரொம்ப பக்தியாக வந்து ஒரு ஒரு பெண்மணி கும்பிடுறாங்கன்னா அந்த பெண்மணியுடைய கணவர் பாதுகாக்கப்படுவார். இதே கணவர் வந்து ரொம்ப அந்யோன்யமாக தாய் அந்த அந்த தாயின் மேலே அம்பி அன்போடு இருக்காங்கன்னா மனைவி மிகவும் பாதுகாக்கப்படுவாள். ஸோ அப்போ அப்படிப்பட்ட ஒரு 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 பெரிய விஷயம் இதில் ஆழ புதஞ்சிருக்கு இந்த கோவிலில். அடுத்து வந்து சென்னை வெஸ்ட் சைதாப்பேட்டில் ஜோன்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய கடும்பாடி அம்மன் சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு அம்மன் இருக்காங்க. இங்கே வந்து உப்பு மிளகு இங்கே சாத்தினா என்ன ஆகும்னா வந்து சரும நோய் தீரும். நார்மலி இதை வந்து இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் நான் பண்ணியிருக்கேன். அதே போல் வந்து முருகர் எங்கே இருக்காரோ அங்கெல்லாம் வந்து பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே இந்த அம்மனுக்கு பண்ணால் அந்த சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த வாட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே வந்து போயிடும். அடுத்து வந்து திருக்கருகாவூர் கர்ப்பப்பை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கர்ப்பரட்சாம்பிகை. இது வந்து குழந்தை வே வரம் வேண்டி செல்லக்கூடிய ஒரு கோவில். ஆனால் இது பொதுவாகவே வந்து கர்ப்பப்பை நல்லா இருக்கணும், குழந்தை வரத்தையும் தாண்டி கர்ப்பப்பை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா குழந்தை பிறந்த உடனே இல்லை குழந்தை பிறப்பதற்கு முன்னாடியே வந்து அதை ஒழுங்காக வந்து பராமரிக்கப்படலை, நல்ல உணவு எடுத்துக்கல அப்படின்னா வீக் ஆகிடும் அந்த அந்த ஒரு பார்ட் ஆர்கன். ஸோ அதுக்காக செல்ல வேண்டிய ஒரு கோவில் இந்த கோவில் திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை. அடுத்து வந்து திருவண்ணாமலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்தவாசல் கங்கை அம்மன் ஒரு ஒரு இடம் இருக்குது. இந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாலே வந்து வேண்டிய வரம் கிட்டும். நீங்கள் ஏதோ ஒரு மனசில் ஒரு கோரிக்கை இருக்குது, நான் இந்த இந்த எக்ஸாமில் ஜெயிக்கணும், இல்லை இந்த இடத்துல வந்து நான் போகிறேன், இதுக்கு வந்து நான் ஜெயிச்சுட்டு வரணும் அப்படின்னா இந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணால் நடந்துடும். இது எல்லாமே வந்து உங்களுடைய மன நம்பிக்கை சார்ந்தது பொறுத்தே. நான் போகிறேன் அபிஷேகம் பண்ண கிடைக்கல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த கோவில் கிடையாது. நம்பிக்கையாக செய்யுங்க, அந்த கோவில் இருக்கக்கூடிய அம்மன் உங்களை எல்லாம் பார்த்துப்பாங்க. அதற்கடுத்து தூத்துக்குடி இருக்கக்கூடிய வசவபுரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அலங்கார செல்லி அம்மன். உங்களுக்கு கனவுல ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, கனவுல தொல்லைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து இந்த பேய் துரத்துது அந்த மாதிரிலாம் இருக்குது, கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது அப்படின்னா இந்த கோவிலுக்கு போங்க. உங்களுக்கான எல்லா விஷயமும் அந்த கனவு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயமும் நிவர்த்தி செய்யப்படும். அடுத்து நீலகிரி. இங்கே வந்து நீலகிரி வந்து மூலஸ்தானம் மாரி காளி இரண்டு இரண்டு அம்மனுமே வந்து இங்கே ஒரு சேர இங்கே இருக்காங்க. மாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண் நோய்களுக்கும், காளி வந்து பார்த்தீங்கன்னா சரும நோய்களுக்கும் இங்கே வந்து தீர்த்து வைப்பதாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே போகிறாங்க.
ஸோ இந்த இருபது கோயிலுமே வந்து யாரெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் இல்லை அதுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருந்தாலும் போயிட்டு வாங்க, உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். அதற்கடுத்து நாளையிலேருந்து மார்ச் மூணு வெள்ளிக்கிழமை எட்டு முப்பத்தாறு தான் வந்து ஏகாதசி ஆரம்பிக்குது. ஸோ அதிலிருந்து வந்து ஏகாதசியிலேருந்து ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிக்கிறதா வந்து இன்னைக்கு காலையில் எனக்கு யாரெல்லாம் வந்து கிளாஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஆடியோ அமைச்சிருக்கேன். ஒரு சில பேர் பணமும் வந்து க பே பண்ணிட்டாங்க. ஸோ நாளைக்கு எல்லாருமே வந்து இந்த ரெகுலராக வரக்கூடிய வீடியோ முன்னாடியே போட்டுருவேன். அதுக்கப்புறம் கிளாஸ். ஸோ அது வந்து ஒரு half an hour to forty minutes இருக்கும் அந்த கிளாஸு. என்னென்ன பண்ண போகிறோன்றதும் அவங்களுக்கு எல்லாருக்கும் அமைச்சிருக்கேன். ஸோ நாளைக்கு ஆன்லைன் கிளாஸில் பே பண்ணவங்க சந்திக்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.